ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணமே சபரி. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி மகாபாரத கதை.
ஒருத்தரை ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன நடக்கும், ஒருத்தரை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். மகாபாரத யுத்தத்துல சுதாயுதன் அப்படின்ற ஒருத்தர் துரியோதனன் பக்கமா நின்னு சண்டை போட்டாரு. சுதாயுதனுக்கு ஒரு பெரிய வரம் இருக்கு. என்ன வரம்னா, அவர் தவம் இருந்து பரமேஸ்வரன் கிட்ட ஒரு வரத்தை வாங்கினாரு. அவர் கேட்டது என்னன்னா, நான் யுத்தத்துல பானத்தை யார் மேல விடுறனோ அவர் இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது அவர் அழிச்சிடணும் அப்படின்றது இவரோட பிளான். சோ அதுக்கு பரமேஸ்வர் சொன்னாரு, அப்படிப்பட்ட ஒரு பானத்தை நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னா கூடவே ஒரு கண்டிஷன் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன கண்டிஷன்? எனக்கு அந்த வரம் கொடுத்தா போதும் அப்படின்னு இவர் சொன்னார். அதுக்கு பரமேஸ்வரன் சொன்னாரு, இந்த பானத்தை யூஸ் பண்ணி நீ ஒரு நிராயுத பாணிக்கு மேல விடக்கூடாது, ஆயுதம் ஏந்திய ஒருத்தர் மேலதான் விடணும். அப்படி நீ நிராயுத பாணி மேல விட்டுட்ட அப்படின்னா நீ கொல்லப்படுவ. இதே ஒரு ஆயுதம் ஏந்திய ஒருத்தர் மேல விட்ட அப்படின்னா அவர் இறந்துருவாரு அப்படின்னு சொன்னாராம். உடனே இவர் சுதாயுதனும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவர் நேரா துரியோதனன் கிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு வரம் கிடைச்சிருச்சு, நான் உன் பக்கம் தான் என்ன சண்டை போட போறேன் அப்படின்னு சொன்னாராம். துரியோதனனுக்கு ஒரே சந்தோஷம். அர்ஜுனனை எதிர்கொள்ளும் போது இந்த பானத்தை மட்டும் விட்டா அர்ஜுனன் செத்துருவாரு அப்படின்ற பிளான் துரியோதனனுக்கு இருந்துச்சு. யுத்தமும் நடந்துச்சு. அர்ஜுனன் போரிட வரும்போது இவர் சுதாயுதனை கூப்பிட்டு அனுப்பிச்சார். சுதாயுதன் அந்த பானத்தை, முக்கியமா அந்த வரம் வாங்கின பானத்தை அர்ஜுனன் மேல செலுத்திட்டாரு. அந்த பானம் போயிட்டு இருக்கு. அப்ப அர்ஜுனனுக்கு என்ன பதில் பானம் விடுறதுன்னே தெரியல. அவர் ரொம்ப குழம்பி போயிட்டாரு. நேரா கிருஷ்ணா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் என்ன செஞ்சாரா, அவர் கையில சாட்டை வச்சிருப்பாரு. எதுக்காக அப்படின்னா அந்த குதிரைகளை ஓட்டுறதுக்காக. அந்த சாட்டையை கீழே வச்சுட்டு அவரோட சக்கராயுதத்தையும் கீழே வச்சுட்டு நேரா எந்திரிச்சு குறுக்க நின்னுட்டாரு அர்ஜுனனுக்கு முன்னாடி. அப்ப அந்த பானம் என்ன பண்ணுச்சா, நேரா வந்தது வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டு, கிருஷ்ணர் நிராயுத பாணியா இருக்கிறத பார்த்துட்டு அந்த பானம் திரும்ப சுதாயுதன் மேலேயே செலுத்தி சுதாயுதன் இறந்துட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தரை ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம ஜெயிப்போம். இதே ஒருத்தரை அழிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம அழிஞ்சிருவோம் அப்படின்றது தெரிய வருது. இப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம், என்னன்னா சுதாயுதன் வந்து ஒரு பானம் வச்சுட்டு இருக்கிற அர்ஜுனன் மேலதானே செலுத்தினாரு, கிருஷ்ணரோட சூழ்ச்சினாலதானே அது நிராயுத பாணி மேல செலுத்தப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது சுதாயுதன் ஏன் இறந்தாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். எதனால இறந்தாரு அப்படின்னா, ஒரு வரம் எப்பொழுதுமே தர்மம் பக்கம் நிற்கும் போதுதான் அந்த வரம் முழுமையா அவருக்கு உபயோகமா இருக்கும். இதே அதர்மம் பக்கம் நின்னாருன்னா அவர் வாங்கின வரம் கூட அவருக்கு யூஸ் ஆகாது அப்படின்ற விஷயத்தினாலதான் அவருக்கு அது யூஸ் ஆகல, அவரே இறந்து போயிட்டாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம எப்பயுமே ஒருத்தரை ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர ஒருத்தரை அழிக்கணும் நம்ம நினைக்கவே கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி முப்பது நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளையிலிருந்து இந்த வரிசையில மகாபாரத கதைகளை பார்ப்போம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.